இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற வேத பகுதி எசேக்கியேல் ஐந்தாம் அதிகாரம். எசேக்கியேல் ஒன்று முதல் நான்கு வரை நம்ம தியானித்திருக்கிறோம். இன்று ஐந்தாம் அதிகாரத்தை ஜா- தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பாக ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் தகப்பனே, இன்று நாங்கள் வேத படிக்க போகிற இந்த வேத பகுதியிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய சத்தியத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அவைகளை நாங்கள் கேட்கிறவர்களாக மாத்திரம் அல்லாமல் அது எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் அப்பா பழக்குவிக்க உம்முடைய கிருபையும் உம்முடைய ஞானத்தை எங்களுக்கு தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். இந்த அம், அதிகாரத்தை படிக்கும்போது ரொம்ப மனசுல ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமா இருந்தது. ஏன்னா ஒரு ஒரு மிக்சட் ஃபீலிங். சில சாப்டர்ஸ் படிக்கும்போது வருத்தமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சாப்டர் இது. அம், ஐந்தாம் அதிகாரத்தில் பதினேழு வசனம் இருக்குது. இதை மூன்று செக்ஷனாக பிரிச்சுக்கிடலாம். ஃபர்ஸ்ட் நான்கு வசனங்கள், அம், அதுக்கப்புறம் ஐந்து ஆறு அது ரெண்டாவது செக்ஷன், ஏழாவது அம், ஐந்து ஆறு ஏழு ரெண்டாவது செக்ஷன், மூணாவது எட்டாம் வசனத்திலிருந்து பதினேழாம் வசனம் வரைக்கும் கடைசி பகுதி. மூன்று பகுதியாக பிரித்து கொள்ளலாம். முதல் நான்கு வசனம் முதல் பகுதி. அதில் என்ன நடக்குன்னா, எசேக்கியேல் என்கிற தீர்க்கதரிசிக்கு தான் கர்த்தர் வந்து அவருடைய அவர் என்ன செய்ய போகிறார், இஸ் எருசலேமை குறித்து இஸ்ரவேல் ஜனங்களை குறித்தும் அவர் செய்ய போகிற காரியங்களை ஒவ்வொன்றாக தெளிவுபடுத்துகிறார். இதுல ஒரு வித்தியாசமான ஒரு காரியத்தை செய்கிறார். என்னன்னா, உம், அந்த காரியத்தினுடைய தீவிரத்தையும் காரியத்தினுடைய சீரியஸ்னஸையும் அதனுடைய உம், அதனுடைய அதனால் நடக்க போகிற அந்த தெ- எதிர்வினைகளையும் தண்டனைகளையும் குறித்து இஸ்ரவேல் ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பிராக்டிக்கலா ஒரு செய்முறை போல ஒரு காரியத்தை செய்கிறார். அது அநேக நேரங்களில் எப்படி செய்கிறார்னு பார்க்கிறோம். இதற்கு முந்தின அதிகாரத்துல கூட எசேக்கியேல் தீர்க்கதரிசி குறித்து சில டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணாருன்னு அந்த முந்தின சாப்டர்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இதுல என்ன பண்ண போகிறாருன்னா, ஒரு இவர் இவர் ஒரு ஆசாரியன், எசேக்கியேல் வந்து ஒரு ஆசாரியன். இவரை கர்த்தர் வந்து ஒரு கருக்கான கத்தி எடுத்து கம்ப்ளீட்டா ஷேவ் பண்ணு, அப்புறம் தாடியையும் ஷேவ் பண்ணுன்னு சொல்றாரு. இது வந்து ஹம், பழைய ஏற்பாடு காரியங்களை ரொம்ப ஆசாரியர்கள் வந்து ரொம்ப சில ஒரு ஸ்பெஷலான சர்க்கம்ஸ்டான்சஸ்லாம் இப்படி கம்ப்ளீட்டாக தலையில் உள்ள மயிறு எவ்வளோத்தையும் ஷேவ் பண்ணுகிறதும் தாடி மயிரையும் ஷேவ் பண்ணுறதும் இருக்கும். மற்றபடி அவங்க அதெல்லாம் வளர்க்குறது அவங்களுடைய ப- அதை நீளமாக வளர்த்து வைக்கிறது அவங்களுடைய பழக்கமாக இருந்தது. அப்போ கர்த்தர் இது வந்து இந்த ஒரு ஒரு காரியத்தை வித்தியாசமாக செய்ய சொல்கிற காரணம், இந்த க- கர்த்தர் சொல்ல போகிற காரியத்தை எசேக்கியேல் என்கிற அந்த தீர்க்கதரிசி அதை புரிந்து கொள்ளணும். அவர் மாத்திரமல்ல, சுற்றில இருக்கிற அந்த எருசலேம் ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் என்ன நோக்கத்திற்காக இந்த காரியங்களை நமக்கு தெளிவுபடுத்துறாருன்றதை புரிந்து கொள்ளணுங்கிறக்காக பிராக்டிக்கலா அவங்க கண்ணு முன்னால ஒரு செய்முறை மாதிரி இதை செய்ய சொல்றாரு. இந்த தீர்க்கதரிசி அப்படியே ஒபே பண்றார். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு அப்படி ஒபே பண்ணுகிற ஒரு மனுஷனா இருக்கார். என்ன சொல்றாரு? தலைமுடி அவ்வளவு சிரைச்சிரு, மூன்று ப- பகுதியா அதை பிரித்து கொள்ளு. ஒரு பகுதியை வந்து அந்த அஹ், அந்த நகரத்தின் நடுவில் போய், நகரத்தின் நடுவில் ரெண்டாவது வசனத்தில் இருக்கு, அக்னினால சுட்டெரிக்கணும். இன்னொரு பங்கு எடுத்து அதை கத்தியால் வெட்டி அப்படி காற்றில் அப்படி தூவி விடணும். அது காற்றில் அங்கங்கே பறந்து போயிடும். மூன்றாவது ஒரு பகுதி இருக்குமே, அதில் கொஞ்சம் எடுத்து வஸ்திரத்தின் ஓரத்தில் அதை கட்டி வை. இன்னும் கொஞ்சம் எடுத்து அங்கே ஏற்கனவே எரிந்து கொண்டிருக்கிற அந்த அக்னி நடுவில் கொண்டு போடு. மூணு பகுதியாக பிரி. அதில் ஒரு பகுதியை அக்னினால நகரத்தின் நடுவில் போய் அக்னியால் எரி. எல்லா ஜனங்களும் பார்ப்பாங்க, என்னன்னு கேட்பாங்க. இது கர்த்தர் இப்படி செய்ய சொன்னார், இப்படி நடக்க போகிறதுங்கிறது ஒரு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறதுக்காக அப்படி செய்ய சொல்லுகிறார். அடுத்து ஒரு பகுதி அப்படி காற்று கட் பண்ணி காற்றில் அப்படி பறத்தி விட சொல்றாரு. அது காற்றில் எல்லா இடத்துலையும் அங்கங்கே சிதறி போகும். இப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் சிதறி போக போகிறார்கள் என்பதை சொல்றதுக்காக அப்படிப்பட்ட காரியத்தை சொல்றாரு. மூன்றாவது ஒரு பகுதி இருக்கு, அதுல கொஞ்சம் எடுத்து வஸ்திரத்துல கட்டி வைக்கிற அந்த ஜனங்கள் அங்கே பாது அங்கே மீதியாயிருப்பவர்கள். அதுலேயும் ஒரு பகுதி இருக்கு, அந்த மூணு மூணாவது பகுதியில் கொஞ்சத்தை எடுத்து திரும்பவும் அக்னியில கொண்டு போடு, அவங்களும் அழிந்து போவார்கள்ங்கிற காமிக்கிறதுக்காக இப்படி செய்ய சொல்றாரு. இது அப்படியே இந்த தீர்க்கதரிசி செய்கிறார். தீர்க்கதரிசி வந்து இவருடைய வேலை வந்து ரொம்ப ஈஸியான வேலை கிடையாது. கர்த்தர் சொல்லுகிறதெல்லாம் அப்படியே ஒபே பண்றார். அதனால தான் கர்த்தர் இப்படிப்பட்ட ஆட்களை தீர்க்கதரிசிகளாக ஏற்படுத்தி காரியங்கள் தன்னுடைய காரியங்களை அவர் தெளிவுபடுத்துகிறத நம்ம பார்க்கிறோம். இந்த எதற்காக கர்த்தர் இப்படி ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனை காமிக்கணும்? ஒன் ரெண்டு கொரிந்தியர்ல இருந்து ஒரு வசனம் படிக்கணும். ரெண்டு ரெண்டு கொரிந்தியர் ஒன்று நான்கு ரெண்டு கொரிந்தியர் ஒன்று நான்கு. உம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் எல்லா உபத்திரவத்திலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார். நமக்கு ஒரு உபத்திரவம் வந்தனா இதே மாதிரி உபத்திரவம் படுறவங்க மற்றவங்களுக்கு நம்ம ஒரு ஆறுதலாக இருக்கணுங்கிறக்காக கர்த்தர் முதல்ல நம்மளை அந்த ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு ப்ராசஸ்க்குள்ள சம்டைம்ஸ் போக சொல்கிறார். அதனால தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்ம ஒரு கஷ்டத்தின் வழியா இல்லை நம்ம ஒரு காரியத்தின் வழியா நம்ம போகும்போது அதனுடைய காரியத்தின் தீவிரத்தை நம்ம உணர்ந்து கொள்வோம், அதனுடைய வெயிட்டேஜ் நம்ம புரியும். அப்போந்தான் இன்னொருத்தர் அந்த ஒரு மாதிரி காரியத்தில் போகும்போது அவங்க மேலே ஒரு இரக்க குணம், அவங்க மேலே ஒரு கரிசனை, அவங்களுக்காக ஜெபிக்கிற, அவங்களுக்காக உதவி செய்கிறதுக்குள்ள மனப்பக்குவம் இந்த இருதயத்தில் வருங்கிறதுக்காக கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார். ஆனால் ஒரு விஷயம், இது வந்து இந்த தீர்க்கதரிசி விஷயத்துல மாத்திரம் இல்லை, நம்மளுடைய வாழ்க்கையில அடிக்கடி நடக்கு. ஏதாவது ஒரு கஷ்டத்தின் வழியாக போவோம். அப்போ அடுத்தவங்களும் ஐயோ நான் இப்படி ஒரு சுகவீனத்துலேருந்து நான் எப்படி வந்தேனே, கர்த்தர் எனக்கு சுகம் கொடுத்தாரே அப்படின்னு நினைக்கும் போது இன்னொருத்தர் சுகவீனத்து வழியாக போகும்போது அவங்களுக்கு நம்ம ஜெபிப்போம், அவங்களுக்காக உதவி செய்வோம். ஆனால் ஒரு காரியம், எல்லாருடைய கஷ்டத்தையும் நம்ம மேலே அதே மாதிரி பாதி வழியாக நம்ம போகணுங்கிறது ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான இது, அது கஷ்டமானது கூட. ஆனால் அதுக்காக நம்ம செய்ய வேண்டிய ஒரு ஜெபம், அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளையும் காரியத்தின் தீவிரத்தையும் நான் புரிந்து கொள்ளக்கூடிய இருதயத்தை என்னத்தை தாங்கன்னு கேட்கணும். கர்த்தர் புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்கிறார். அப்போ எசேக்கியேல் தீர்க்கதரிசி அப்படியே செய்கிறாரு கீழ்ப்படிந்து. இது வந்து ஃபர்ஸ்ட் செக்ஷன், சரியா?
அடுத்து இதுக்கு காரணம் என்னது? ஸோ கர்த்தர் என் மனசில் என்ன நினைக்கிறாரோ அதை புரிந்து கொண்டு எசேக்கியேல் தீர்க்கதரிசியும் சுற்றில் இருக்கிற ஜனங்களும் அவர்களும் புரிந்து கொள்ளணுங்கிறக்காக இந்த டெமான்ஸ்ட்ரேஷன். அடுத்து கர்த்தருடைய ஏக்கம், மனசுல இருக்கிற வேதனையை கடைசி ரெண்டாவது செக்ஷன்ல பார்க்குறோம். அஞ்சு ஆறு ஏழு. நான் என் பிள்ளைகளை வளர்த்தேன், கஷ்டப்பட்டேன், ஆனால் அதுகள் இப்படி இப்படி போயிட்டாங்களே, என்னை விட்டு தூரமாக போயிட்டாங்களேன்னு அவருடைய அங்கலாய்க்கிறார். அஞ்சாவது வசனத்துல, எருசலேம்ல புறஜாதிகள் நடுவில் நான் அதை வச்சேன், நான் அதை சுற்றிலும் தேசம் இருக்கு, நான் அதை நடுவில் வச்சு அதுகளை பாதுகாத்தேன். ஆனாலும் அவங்க என்னுடைய நியாயங்களையும் கற்றுக்கொள்ளலை, என்னுடைய நியாயங்களையும் ஃபாலோ பண்ணலை, சுற்றிலும் இருக்கிற அந்த ஜனங்களுடைய நியாயத்தையாவது ஃபாலோ பண்ணுவாங்களான்னு அதுவும் இல்லை. ரொம்ப மோசமாக அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் மாறி போச்சு, எனக்கு விரோதமாக ரொம்ப தூரமாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வேதனைப்படுறது அஞ்சு ஆறு ஏழில் இருக்குது. இதுக்கு ரெஃபரன்ஸாக என்ன ஒரு வசனங்களை படிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசி ஒன்றாம் அதிகாரத்தில் ரெண்டு மூன்று. கடவுளுடைய இருதயத்தை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும், அவருடைய வேதனையை புரிந்து கொள்ளணும். நமக்காக எவ்வளோ காரியங்களை செய்கிறார், நமக்காக அவர் பாதுகாப்பு தருகிறார், பலன் தருகிறார், சுகம் தருகிறார், நமக்கு இல்லை ப்ரொவிஷன்ஸ் தருகிறார், நமக்கு சில இந்த மாதிரி காரியங்களை செய்யுங்க, நீதி நியாயங்களை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றார். அது செய்யறதுக்கு நமக்கு சில நேரம் மனசு இல்லாமல் போகும்போது அவர் அவரை வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணுறோம், நமக்கு விரோதமாக அவர் நமக்கு காரியங்களை செய்யறதுக்கு நமக்கு நம்ம தண்டனைக்குள்ள நம்மளை போறதுக்கு நாமளே காரணமாயிடுறோம். ஒன்று ஒன்றாம் அதிகாரம் ஏசாயா ஒன்றாம் அதிகாரத்துல ரெண்டாம் வசனம் மூன்றாம் வசனம், வானங்களை கேளுங்கள், பூமியை செவிகொடு, கர்த்தர் பேசுகிறார், நான் பிள்ளைகள் வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். மாடு தன் எஜமானனையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னனையும் அறியும், இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது. இஸ்ரவேல் அறிவில்லாமல், நமக்கும் தான் அறிவில்லாமல் உணர்வில்லாமல் இருக்கிறோம். மாடு கூட தன் எஜமான தெரியும், கழுதைக்கு ஆண்டவன் தெரியும், தன்னுடைய எஜமானன் தெரியும். ஆனா என் பிள்ளைகளுக்கு என்ன தெரியல. இதுதான் கர்த்தருடைய மனசுல இருக்கிற வியாகுலம், கர்த்தருடைய மனதில் இருக்கிற வேதனை. இப்படிதான் அநேக நேரங்களில் முரட்டாட்டம் உள்ளவர்களா கடவுளை கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாம அவரிடத்திலிருந்து ஆசீர்வாதப்படுறதுக்கு நமக்கு இருக்கிற வேகத்தையும் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்பிடிக்கிறதுக்கு நமக்கு இல்லாம போயிருது. ஏசாயா ஒன்று பதினாறு பதினேழு, உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள், நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளைகளின் ஆத பிள்ளைகளின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். இப்படி நிறைய காரியங்களை கர்த்தர் இப்படிலாம் மாறுங்க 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 திரும்ப எத்தனையோ தீர்க்கதரிசிகள் மூலமாக அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்தோம். அந்த எச்சரிக்கை எதையுமே அவங்க கீழ்ப்படியாமல் போனதுனால இப்படிப்பட்ட ஒரு தன் தண்டனைக்குள்ள அவங்க போக வேண்டியதாகி போச்சு. ஒன்பதாம் அதிகார ஒன்பதாம் வசனம் எசேக்கியேல் ஐந்து ஒன்பதுல இருந்து பதினேழுல படித்தோன்னா அப்படி ஒரு வேதனை. அந்த மூன்றில் ஒரு பகுதி ஜனங்கள் பட்டயத்தால சாவாங்க, மூன்றில் ஒரு பகுதி ஜனங்கள் பஞ்சத்தால சாவாங்க, கொஞ்சம் ஜனங்கள் சிதறடிக்கப்படுவாங்க.
மீதி இருக்கிறவங்க, அந்த நகரத்தில் இருக்கிறவங்க, அவங்க வேதனை கஷ்டமாக இருக்கும். அவங்க பட்டயத்தால் இறந்து போனவங்களோடவும் உள்ள மீதி இருக்கிறவங்களுடைய கொடுமை வாழ்க்கை இன்னும் கொடுமையாக இருக்கும். இப்படியெல்லாம் சொல்றார் கர்த்தர். நான் வைராக்கியமாக பேசினேன்னு சொல்லி பதிமூணாம் வசனம் சொல்றார். இப்படி ம கர்த்தர் மனம் மாறுகிற தேவன் தான், மனசாந்தம் உள்ள தேவன் தான், நீடிய பொறுமை உள்ளவர் தான், அன்புள்ள தேவன் தான். ஆனால் அவரையே நம்ம திரும்ப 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 அவரை விட்டு தூரமாக போய் அவருக்கு விரோதமான காரியங்களை செய்யும்போது இந்த மாதிரி ஆக்கினைகளை நம்மளுக்கு தலையில நாமளே போட்டுக்கிடுறோம். இதுல இருந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், இப்படிப்பட்ட நிலைமை வரக்கூடாது. இதுக்கு நம்மளை நம்ம பாதுகாத்துக்கொள்ளணும். அதற்கு நம்ம என்ன செய்ய வேணும்? என்ன சேஃபாக இருக்க வேண்டிய ஒரே வழி கர்த்தருடைய கரத்துக்கள் அடங்கி இருக்கிறது. அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழிகளை நடக்கும்போது அவர் நமக்காக எல்லாம் செய்கிறார், பாதுகாக்கிறார், நம்மளுடைய ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் தராரு. நமக்கு அவரை விடவும் மிஞ்சின பாதுகாப்பும் அவரை விட மிஞ்சின விதமான கரிசனையும் வேற யாரும் தரவே முடியாது. உலகத்தினுடைய பழக்க வழக்கங்களுக்கும் ஈவில் டிசைர்ஸுக்கும் தீமைக்கும் நம்மளை பொய்க்கும் அகங்காரத்துக்கும் பெருமைக்கும் பொறாமைக்கும் கெ கெடுதலுக்கும் இந்த விக்கிரக ஆராதனைக்கும் கர்த்தருக்கு விரோதமான தவறான பழக்க வழக்கங்களுக்கும் நம்ம விட்டு போடுறதுனால பண ஆசை உள்ளவர்களாக, மற்றவர்கள் மேலே எரிச்சல் உடையவர்களாக, கோபப்படுறவர்களாக, பொறாமைப்படுகிறவர்களாக, இப்படி பெருமைப்படுகிறவர்களாக, இப்படியெல்லாம் நம்மளை நம்ம நம்மளை வித்து போடுறதுனால தான் கர்த்தருக்கு விரோதமாக போய் போய் தூரமாக போயிடுறோம். கர்த்தர் திரும்ப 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 நமக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. என்கிட்ட திரும்பி வாங்க, நான் உங்களை பொறுப்படுத்துகிறேன். ஒரு தாயப்பன்னு ஒரு தாய் ஒரு பிள்ளைய எப்படி கரிசனையோடு கவனிப்பாங்க, அதை விட எத்தனையோ டைம்ஸ் அதிகமாக கர்த்தர் கரிசனை உள்ளவராக இருக்கிறார். ஒரே ஒரு அவர்கிட்ட செவிக்கு, அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அவர் கீழ்ப்படிவோம். ஒன்றுதான் அந்த வசனம் இந்த அதிகாரத்திலிருந்து நான் புரிந்து கொண்ட ஒரு விஷயம். இப்படி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்மளை நம்ம வைத்து கொள்ளக்கூடாது. அதுக்கு புள்ள போகிறதுக்கு முன்னாலேயே இதுதான் கான்சிக்வன்சஸ். நம்ம செய்கிற சில காரியங்களுக்கு, கர்த்தர் விரோதமாக செய்கிற காரியங்களுக்கு சில கான்சிக்வன்சஸ் உண்டு. அதற்குள்ள இப்போ பிரதிபலன் உண்டு. அதனால் நல்ல காரியங்களுக்கு நம்ம கர்த்தருடைய காரியங்களுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நம்மை பொறுப்படுத்திக் கொள்கிற வல்லவராக இருக்கிறார். அவர் நீதி உள்ளவர், அவர் நியாயம் உள்ளவர். அவர் நீதிக்கு புறம்பா எதுவுமே செய்ய முடியாது. அவர்கிட்ட நீதி நியாயம் இருக்குது. நம்ம தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம மேலே திரும்ப திரும்ப அவர் ஆசீர்வாதத்தை தந்துக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா அவர் நீதி உள்ளவர். அதனால் அவருடைய நீதிக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எசேக்கியேல் ஐந்தாம் அதிகாரத்தை உட்கார்ந்து படிங்க. இது ஒரு எச்சரிப்பின் அதிகாரமாக இருக்குது. ஆனால் கர்த்தர் கரிசனை உள்ள தேவன், கர்த்தர் கர்த்தர் நீதியுள்ள நியாயாதிபதி என்பதை நாம் புரிந்து கொண்டோமானால் கர்த்தருடைய கண்ணோட்டத்திலிருந்து பார்த்து கொள்ளும்போது இது எதற்காக எழுதப்பட்டிருக்கிறது நாம் புரிவோம். நம்மளிடத்துல ஏதாவது வேதனைக்குரிய காரியங்கள் இருக்குமேனால் அதிலிருந்து நம்ம விடுவித்து கொண்டு கர்த்தரிடத்துல நம்ம திரும்பி வருவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் கொடுத்த இந்த சாப்டருக்காக ஸ்தோத்திரம். இதை நாங்கள் புரிந்து கொண்டு கர்த்தாவே உம்முடைய இருதயத்தின் நோக்கத்தை புரிந்து கொண்டு அப்பா உமக்குடைய பிள்ளைகளாக நாங்கள் வளர உம்மிடத்திலிருந்து பாதுகாப்பையும் அன்பையும் கிருபையும் ஆசீர்வாதங்களையும் எட்டர்னல் லைஃபையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க. கே கேட்கிற ஒவ்வொருவரையும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு மூலம் ஜெபங்களின் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.